ஜி ஜி இருங்க இருங்க இருங்க, ஷார்ட்ஸ் முடிக்காதீங்க. போன வாரம் தான் நம்ம டிரைவரில் ஒருத்தர் நல்ல பேர் வாங்கியிருக்காரு, வைரம் ட்ரஸ்ட்லேருந்து. வாங்க, நீங்கள் அவர் பேட்டி எடுக்கல, அவர் போய் பார்க்கலாம் வாங்க.
அவர் அப்படி என்ன நல்ல பேர் வாங்கினார் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அவர் என்ன நல்ல பேர் வாங்கினார்?
என்ன கிஃப்ட்னு சொல்லுவீங்களா?
அவங்க வந்து பணமாக கொடுத்தாங்க, ஒரு 2000 ரூபா கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் என்ன சொன்னோம், வந்து அதுவே டெஸ்ட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்லி நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம்.
ஹாய் மனோஜ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரே கலக்கிட்டு இருக்க நம்மளோட வைரம் மீட்டர் ஆட்டோக்கு தான் வந்திருக்கோம். என்னடா இவங்க கலக்குறாங்கன்னு தானே கேட்குறீங்க. அவன் ஆன்லைனில் வந்து நீங்கள் என்னதான் எவ்வளோ விட்டாலுமே இவங்க ஆஃப்லைனில் நம்ம ஏரியாலேயே இருந்துட்டு மக்களுக்கு சேவை பண்ணும் விதமாக வந்து கோவையில் வந்து வைரம் மீட்டர் ஆட்டோ வந்து இயங்கிட்டு இருக்கு. இவங்களை பற்றி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 150+ மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க இவங்கள்ட்ட ஆட்டோவில். நீங்கள் பார்த்துருக்கவங்க எல்லாருமே ஒரு பகுதி தான். இன்னுமே வந்து இவங்கள்ட்ட நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எப்படி அப்படின்னா 24 மணி நேரம் வந்து மக்கள் சேவையில் மட்டுமே தான் இருக்காங்க. நீங்கள் நிறைய வந்து இந்த ஆன்லைனில் வந்து புக் பண்ணுறது இதெல்லாம் வந்து நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் லைவாக மக்களுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாக வந்து இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க ஒரு டீமாக இருக்காங்க. அதுவுமே இல்லாமல் ஒரு சர்வீஸ் பண்ணி செம பேர் மூலமாக இருக்காங்க. அதை கேள்விப்பட்டு தான் இவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்திருக்கோம். ஸோ உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்டிருந்தோம் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து எல்லாத்தையுமே அவங்களால கேதர் பண்ண முடியல. நமக்காக கொஞ்சம் பேர்த்த தான் வச்சிருக்காங்க. இனிமேல் வந்து இதில் ஒரு பாதி ஆட்டோ வந்து அவங்கள வெளியே வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பேசிட்டு இருக்கிறது இவங்கள்ட்டே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் தலைவர், உங்கள் பேர் என்ன தலைவர்?
வணக்கங்க. என் பேர் காமேஷ்குமாருங்க.
காமேஷ்குமார். வைரம் மீட்டர் ஆட்டோவில் எவ்வளோ நாள் ஆட்டோ ஓட்டி இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 3 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கோம்.
3 வருஷம் ஓட்டி இருக்கீங்க. இப்போ ஏன் Coimbatore?
வைரம் மீட்டர் ஆரம்பித்து 4 வருஷம் ஆச்சு.
சொல்லுங்க.
நாங்கள் 3 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கோம்.
4 வருஷம் ஆச்சு. சூப்பர். வைரம் மீட்டர் ஆட்டோ ஏன் கோயம்புத்தூர்ல வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கு?
ஏன்னா நாங்கள் வந்து இது இதாக பண்ணல, ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர்.
கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ இங்கே எல்லாமே ஜாதி மதம் எதுவுமே இல்லை, எல்லாருமே சேர்ந்து தான் இருக்கு.
மதம் ஜாதி இதெல்லாம் வைரத்துக்கு கிடையாது, எல்லாருமே சமந்தான், எல்லாருமே இருக்கோம்.
அதனால வைரம்னு பேர் வச்சிருக்கீங்களா?
வைரம்னு பேர் வச்சுருக்கோம்.
சூப்பர். இப்போ பார்த்துருக்கீங்க, அவர் சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து எல்லா மதத்தினரும் ஜாதியினரும் எதுவுமே வேறுபாடு இன்றி நீ யார் நான் யாருனால கிடையாது, எல்லாருமே சமமா இருக்காங்க. அடுத்து இன்னொரு ஆள்கிட்ட கேட்போம் நம்ம. ஆயிண்ணா வணக்கம், உங்க பேர்னா?
பாலமுருகன்.
பாலமுருகன். நீங்க எவ்வளவு வருஷமா ஆட்டோ ஓட்டிருக்கீங்க வைரத்துல?
3 வருஷம்.
சரி, நீங்க சொல்லுங்க, வைரத்துல நீங்க ஆட்டோ ஓட்டி எனக்கு வந்து இது சாட்டிஸ்ஃபை திருப்தியா இருக்கு அப்படிங்கிறது என்னவா இருக்கும்?
கஸ்டமர் ஏதாவது பொருளை மறந்துட்டாலும் நம்ம ஐடி நம்பர் வாங்கி ஐடி நம்பர் சொன்னாங்கன்னா கஸ்டமர் வீடு தேடியே பொருள் போயிடும்.
வீடு தேடி கொண்டு போய் அதுக்கு ஏதாவது வாடகை வாங்குவீங்களா?
இல்லை, அதெல்லாம் ஃப்ரீ தான்.
ஸோ இதெல்லாம் நீங்களா பண்றதா இல்லை தலைமையில வந்து இந்த ஒரு உங்க வைரம்க்குன்னு சொல்லிட்டு இதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இருக்கா?
வைரம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது.
சிறப்பு. இவங்களுக்குள்ள வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, அது என்னன்னு கேட்டுக்கலாம். ஆனா இப்போ ஒருத்தர் சொன்னார் உங்களுக்கு வந்து தலைமையில வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நீங்க சொல்லுங்க, உங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேற என்ன இருக்கு?
நம்மளோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட டிரைவர்ஸு மேக்ஸிமம் 90% காக்கி சட்டை காக்கி யூனிஃபார்ம் போட்டு தான் வண்டி ஓட்டுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஃபோன் பேசுகிறது அந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் நம்ம இதில் கிடையாது.
சூப்பர்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, கஸ்டமரு கால் பண்ணி புக் பண்ணோன்னா அடுத்த செகண்ட் 10 நிமிஷம், மேக்ஸிமம் 10 நிமிஷத்தில் நம்ம வண்டிங்க கஸ்டமர் வீடு தேடி போயிடும். கஸ்டமர் அதே மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவங்களுக்கு கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, 2 நிமிஷம் நிப்பாட்டுங்கனாலும் நிப்பாட்டி இந்த மூஞ்சியை காட்டாமல் எதுவும் பண்ணாமல் அவங்களுக்கு தேவையான பொருட்களை, ஒரு சில பேர் வயசானவங்களாம் வருவாங்க, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பை தூக்கி வைக்க முடியாது. அதெல்லாம் நம்ம பசங்க வந்து எடுத்து வச்சு, நம்ம டிரைவர்ஸ்லாம் எடுத்து வச்சு சப்போர்ட் பண்ணி கொடுத்து அவங்க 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 எப்படின்னா அவங்களோட கஸ்டமராக இல்லாமல் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக நம்ம டிரைவர்ஸுங்கெலாம் இருந்து பண்ணி அவங்களுக்கு சரியான நேரத்துலையும் கரெக்டான ஒரு பாதுகாப்பான பயணமும் நம்ம டிரைவர்ஸுங்கெலாம் சேர்ந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்காண்டி நாங்கள் டிரைவர்ஸ்க்கு வைரம் மீட்டர் ஆட்டோ சார்பாகவும் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எங்கள் டிரைவர்ஸுங்க இல்லாமல் எங்கள் வைரம்ன்ற குரூப்பு கிடையாது. அதே மாதிரி நம்ம டிரைவர்ஸாகவும் அவங்கள யாரையும் பார்க்குறோம், எல்லாமே அண்ணன் தம்பிங்க மாமன் மச்சாங்க இப்படி தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் முடிஞ்சு. மற்றபடி நம்ம டிரைவர்ஸ்க்கு எந்த ஒரு ஹெல்ப் பண்ணாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பிளட் டொனேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம கஸ்டமர்ஸ் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு பொருளை தவற விட்டாங்களோ எல்லா ஒவ்வொரு வண்டிங்களுக்கும் ஒவ்வொரு வண்டிகள்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐடி நம்பர் கொடுத்துருப்போம். அதே மாதிரி அந்த பொருள் தவறுச்சுன்னா நிர்வாகத்தில் கொண்டு கொடுத்துருவாங்க. ரெண்டாவது கஸ்டமர் கால் பண்ணிட்டாங்கன்னா நாங்களே கஸ்டமர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிடுவோம். சப்போஸ் எந்த கஸ்டமரும் தெரியாமல் நம்ம வண்டியிலே கிடக்குன்னா டிரைவர்ஸ் கொண்டு வந்து நம்ம ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. நம்ம அதை வச்சு எந்த டிரைவர்ஸ் எப்போ எந்த கஸ்டமர் எப்போ புக் பண்ணாங்கன்ற பார்த்து அவங்க கிட்ட போய் அந்த பொருளை ஒப்படைச்சிருவோம்.
சிறப்புண்ணா.
அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது
வேற ஏதோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இது இருக்கா? உங்க வைரம்ல சேரணும் அப்படின்னு இதெல்லாம் ஒரு 10 பாயிண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா?
கட்டாயம் லைசன்ஸு, கம்பல்சரி லைசன்ஸ் தேவை.
ஓகே.
ஒவ்வொரு டிரைவர்ஸுங்கள்ட்டையும் நாங்கள் ஆதார் கார்டு ஃபோட்டோஸ் வாங்கிக்குவோம், அவங்களோட அட்ரஸ்ஸு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம டிரைவிங்கில் இருக்கிறவங்க யாருமே எந்த ஒரு தவறுதலும் பண்ணக்கூடாது. கஸ்டமர்கிட்ட வந்து பேச வேண்டிய விதத்தில் பக்குவமாக பேசணும். அந்த சிடி சிடி சிடின்னு நமக்கு டிரைவர்ஸ் பொறுத்தவரைக்கும் ரோட்டில் போகும்போது 1008 பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி காட்டுவாங்க. இப்போ நம்ம குரூப்பில் இருக்கிற டிரைவர்ஸ் பார்த்திங்கன்னா 90% அந்த மாதிரி யார்கிட்டையுமே பேசக்கூடாது அப்படின்றது ஒரு ரூல்ஸ் சொல்லியிருக்கோம். ரெண்டாவது ஒரு பைலா வச்சுருக்கோம் நாங்கள். இந்த பைலா மூலியமாக தான் இவங்க பயணிக்கணும். இப்போ ஒரு வாடகை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அந்த வாடகை முழுமையாக அந்த கஸ்டமர் போய் எங்கே சேர வேண்டிய சேர இடமோ அதெல்லாம் சேர அந்த டிரைவரோட பொறுப்பு. கடைசி வரைக்கும் அந்த கஸ்டமர் போய் எங்கே இறங்குறாங்களோ அது வரையும் அவங்களோட பாதுகாப்பு வந்து அந்த டிரைவர் கையில் தான் இருக்குது. அதனால் அது நம்ம வைரத்தில் ஓட்ட முடியும் டிரைவர்ஸ்க்கு 90% எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். ஒரு கஸ்டமரை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா நம்ம வீட்டு ஆளுங்களை எப்படி கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்றோமோ அதே மாதிரி உங்களோட பொறுப்பு. அந்த கஸ்டமர் மூலியமாக நாளையிலேருந்து எதுவும் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பண்ணிக்கங்கன்னு சொல்லி அது கொடுத்துருக்கோம்.
இப்போ பாருங்க, நல்லா ஆட்டோ ஓட்டுறாங்க, நல்லா சர்வீஸ் பண்ணாங்க, கஸ்டமர் எல்லாம் நல்லா பேசுறாங்க. நம்மள்ட்ட பேசுறோம், நம்மள்ட்ட பேச மாட்டேங்கிறாங்க. அது லோலாயா இருக்கு பாருங்க, வாங்க ஜாலியா இருக்கு. ஆனா நீங்க சொல்லுங்க, எவ்வளவு வருஷமான வைரம் ஆட்டோ ஓட்டுறீங்க?
ஆனால் நான் ஒரு 6 மாதமாக 3 மாதமாக இருக்குங்கண்ணா.
3 மாசமா தான் ஓட்டுறீங்க. எப்படி நீங்க வந்து வைரத்துல ஜாயின் பண்ணீங்க?
நான் வைரத்தில் சர்வீஸ் பண்ணும்போது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நானும் வந்து ஜாயின் பண்ணேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு பிடிச்சதா?
இன்ன வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வைரத்துல? நான் இந்த இதுல இருக்கணும், இல்ல மத்தவங்க வந்து ஜாயின் பண்ணா என்ன நீங்க வந்து இது நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க?
வைரத்தில் இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு. கஸ்டமர் சர்வீஸுக்கும் கரெக்டாக நாங்கள் வண்டி கொடுக்குறோம்.
ஓகே
எங்கள் டிரைவர்ஸுக்கும் நல்ல ஒத்துழைப்பு எல்லா டிரைவர்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே.
அதனால் சர்வீஸு வாடகை ஒன்று கம்பல்சரி வாடகை கொடுக்குறாங்க.
வாடகையே சொல்ல வேணாம், Coimbatore சுத்தி முத்தி வைரத்துக்கு தான் வாடகை வருது. சிறப்பு, வாழ்த்துக்கள். வாசா போயிருக்க, பாய் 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 பாய்.
ஏயா கத்துற?
வாங்க. இவர் தான் வந்து வைரத்தோட செல்ல புள்ள அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சிட்டு இருக்காங்க.
நல்லா கொஞ்சம் ஜாலியாக விளாண்டுருக்காங்க. சொல்லுங்க, நீங்க எவ்வளவு வருஷமா வைரத்துல இருக்கீங்க?
நான் வைரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து ஜாயின் பண்ணவன். அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்லைங்க, நல்லா சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம் வருது.
இப்போ ரீசெண்டாக எவ்வளோ நாள் ஆச்சு வந்து ஜாயின் பண்ணி?
நான் ரீசனாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் இருக்கும்.
3 மாசம். ஏன் வந்து வைரத்துல ஜாயின் பண்ணீங்க?
நல்லா வாடகை கிடைக்குதுன்னு சொல்லி ஜாயின் பண்ணேன்.
அது சுயநலமா இல்ல, வாடகை கிடைக்கிறனால மட்டும் தான் வந்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு சுயநலமா இருக்கு?
பரவாயில்ல. இல்லை, அப்படி இல்லை, சர்வீஸ் நல்லா இருக்குது. ரெண்டாவது யார் கேட்டாலும் வைரத்தில் நல்லா போகுதுன்னு சொன்னங்காட்டிக்கு சேர்ந்தேன். நல்லா இருக்குங்க, பரவாயில்ல போயிட்டு.
பரவாயில்லைங்களா? பரவாயில்ல. 3 மாசத்துல வந்து எல்லாத்துலையும் நல்லா பழகிட்டீங்க போல இருக்கு. எல்லாருமே உங்களை தான் கொஞ்சிட்டு இருக்காங்க, விளாடுறாங்க, ஜாலியா இருக்காங்க.
நான் வைரத்தோட செல்லப்பிள்ளை.
ஓ, அப்படியா விஷயம்.
அதுதான் சொல்றேன், எல்லாம் எப்படி 3 மாசத்துல இவ்வளவு ஐக்கியமாயிட்டீங்க எல்லாத்துக்கும் கூட?
போதும்.
அது ஏதோ சர்ப்ரைஸ் ஆமா, அது அப்புறமா சொல்றேன்னு சொல்றாரு, நான் தனியா கேட்டுக்கிறேன். அண்ணா வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா, நீங்க வைரத்துல ஜாயின் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சுண்ணா?
நான் வைரத்தில் ஜாயின் பண்ணி ஒரு வருஷம் பக்கம் ஆகுதுங்க.
ஒரு வருஷம் ஆயிருச்சு.
ம்.
எதனால வந்து வைரத்துல ஜாயின் பண்ணீங்க, எப்படி வந்து ஜாயின் பண்ணீங்க?
நான் நார்மலாக தான் நான் ஆட்டோட ஓட்டிகிட்டு இருந்தேன். பட் என்னென்னா அந்தளவுக்கு வருமானம் எனக்கு போத்தனூர்ல இருந்தாலும் கிடையாது.
சரி,
அப்போ நம்ம வீடு போத்தனூர்ன்றதுனால அப்போது அதுக்கான சோர்ஸ் தேடும்போது தான் எனக்கு வைரம் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பாயை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசினேன், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னாங்க. இப்போ இந்த ஒரு வருஷமாக பரவாயில்லைங்க, அதெல்லாம் பரவாயில்லைங்க.
வாடகைலாம் பரவாயில்லைங்களா? சரி, இப்போ உங்களுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே சொல்லிட்டாங்க. அதை தாண்டி வைரத்துல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்குன்னு எப்படி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டருக்குள்ளே தான் எடுக்கணும். அது எதுக்காகனா கஸ்டமரை நம்ம டக்குன்னு ஃபோன் கஸ்டமர் வந்து வெயிட் பண்ண வைக்கக்கூடாது இல்லைங்க.
அது எனக்கு புரியல. அது என்ன 1.5 கிலோமீட்டர் கணக்கு என்னது அவங்களுக்கு என்ன? இப்போ ஒரு புக்கிங், சரி ஃபர்ஸ்ட் புக்கிங் எப்படி போடணும் அதை சொல்லுங்க பாருங்க. வைரத்துல நான் புக்கிங் போடணும், எப்படி போடணும்?
அம்மா அவங்களுக்கு நம்பர் இருக்குதுங்க, போர்டில் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நம்பர் ஆமாம், ரெஸ்டிங் கார்டும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணா போதும். சரி, அதை நான் வாங்கி அதை காமிச்சிக்கிறேன். ஓகே
இந்த ரெஸ்டிங் கார்டு இருக்குது. நம்ம கஸ்டமருக்கு யார் ரேபிடோக்காரங்களாக இருந்தாலும் கூட நம்ம கொடுத்து நம்ம இது பண்ணிக்கிறது தான்.
ஓகே
ஏன்னா அந்த 1.5 கிலோமீட்டர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நம்ம வெயிட் பண்ண வைக்கக்கூடாது.
ஓகே,
அவங்க ஒரு அர்ஜென்ட்டாக எங்கேயா போகிறாங்க அப்படின்னா அந்த 1.5 கிலோமீட்டர் மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள நம்ம போயிடலாம். அதுக்காக தான் அந்த 1.5 கிலோமீட்டர் வாடகை இருக்கணும்.
அதுக்குள்ளே இருக்கும்போது மட்டும்தான் அந்த வாடகை எடுக்கணும்.
அதுக்கப்புறம் ஒரு வேளை அந்த இடத்துல நமக்கு டிரைவர் இல்லை அப்படின்னா ரீபுக்கிங் போடுவாங்க. அப்போ ஒரு 2-3 கிலோமீட்டரில் எடுத்துக்கலாங்க வாடகை.
ஓகே, இப்போ எப்படி நான் இப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணா அது யார் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து குரூப்ல போட்டு விடுவாங்களா?
கண்டிப்பாக இருப்பாங்க, சரௌண்டிங்குள்ளே இருப்பாங்க, இல்லாமல் இல்லை.
வாட்ஸ்அப் குரூப்ல போடுவாங்க.
ஆமாம், நம்ம அதில் கால் சென்டர் போடுவாங்க.
சரி, அது எப்படி கிளாஷ் ஆகாதா? இப்போ நான் இதை எடுக்கிறேன், நீ எடுக்கிற. ஓகே
அந்த கால் சென்டருக்கு நம்ம பக்கத்தில் யார் இருக்காங்களோ ஒரு 4 பேர் இருக்காங்களோ அந்த 4 பேர் போட்டுட்ருவாங்க.
ஓகே,
முதல் பதிவு யாருக்கு இருக்குதோ அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க வாடகை.
அவங்க எடுத்து போயிடு. அது உங்களுக்குள்ள எந்த கிளாஷ் ஆகாது? நானே நீ நல்லா
அதெல்லாம் ஆகாதுங்க. அது என்னென்னா எப்படின்னா அது ரொம்பலாம் ஆகாதுங்க.
சூப்பர்,
எல்லாரும் ஒரு முக்கால்வாசியெல்லாம் தெரிஞ்சு எல்லாமே அது பழக்கப்பட்டன்றதுனால கரெக்டாக வாங்கிட்டு போவாங்க.
கரெக்டாக போயிடும்.
புதுசாக வர்றவங்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு இது பண்ணிக்குவாங்க. பழைய ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
அது பழகிடும் உங்களுக்கும். இப்போ நம்ம வைரம் மீட்டர் ஆட்டோட தலைவர் இருக்காரு, அவருக்கு கேட்போம், எப்படி சார் நீங்க வந்து இப்படி ஒரு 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 நிறுவனத்தை வந்து, அது இவ்வளோ பேர் 150 பேர் இருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து 5 பேர்த்த வச்சு ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீங்க 150 ஆட்டோ வச்சு 150 டிரைவர்ஸை வச்சு எப்படி ஒரு சூப்பராக இவ்வளோ ஒரு சூப்பர் கம்யூனிட்டியை வந்து டெவலப் பண்ணியிருக்கீங்க?
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளும் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே ஸ்டாண்டில் வெளியெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தது தான். இப்போ கார்பரேட் கம்பெனிலலாம் நம்ம ஓட்டிகிட்டு இருந்தோம். நம்ம கார்பரேட் கம்பெனிலாம் ஓட்டி நம்ம வாழ்வாதாரம்லாம் பார்த்திங்கன்னா நெருக்கடி ரொம்ப இருந்தது. நம்ம ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிட்டு அவங்க ஒரு வருமானம் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஏன் நம்ம கார்பரேட் கம்பெனிக்காக நம்ம பண்ணணும், இது ஏன் நம்மளே எடுத்து நம்ம டிரைவர்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது, நம்ம டிரைவர்ஸ்க்கு ஒரு வாழ்வாதாரம் பண்ணணும்னு சொல்லி இதை வந்து ஒரு டிரைவர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு ஆப் மூலிமா, ஆப்னா ஒரு வாட்ஸ்அப் மூலிமா வந்து நாங்கள் வாடகை எடுக்கிறது, கால் சென்டர் வச்சு வாடகை கொடுக்குறது, கஸ்டமரோட சர்வீஸு சப்போர்ட்டெல்லாம் நம்ம இறங்கி முழுமையாக பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வைரம் மீட்டர்னா ஏதாவது அப்ளிகேஷன் தனியாக ஒரு ஆப் இருக்கா, இல்லை வாட்ஸ்அப்பில் தான் அப்ளிகேஷன் போடுவீங்க?
இல்லை, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப் மூலிமா தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே,
இன்னும் சில நாட்களில் வந்து நம்ம ஒரு ஆப் போகிற ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வரலான்னு ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
அது விரைவில் பார்த்திங்கன்னா ஒரு முயற்சி பண்ணுறோம், வந்துடும்.
இப்போ வைரம் மீட்டர் ஆட்டோ வந்து இந்த ஆட்டோ வாடகை இதை தாண்டி வைரம் மீட்டர் ஆட்டோன்னு என்ன ஒரு தனித்துவம் இருக்கு?
வைரம் மீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வாடகை கொடுக்குறதே டிரைவர்ஸோட வாழ்வாதாரம் ஒரு சைடு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னா இந்த முதியோர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது.
எப்படி முதியோர் இல்லத்துக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, ஆட்டோ ஏற மாதிரி?
எல்லா ஆட்டோவில் ஏறுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதியோர் வராங்களே, எமர்ஜென்சி ஏதாவது வராங்க, காசு இல்லாமல் வராங்க, அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்.
ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்தாலும் அவங்கள்ட்ட நம்ம காசு வாங்க மாட்டோம். அதே வந்து இந்த ஊர்லலாம் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த காசு இல்லாமல் நைட்லலாம் வருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
காசில் பஸ்ஸு காசு இல்லைங்க தெரியாமல் ஒரு ஃபேமிலியெல்லாம் வருவாங்க. அது வந்து சேஃப்டியாக வந்து நாங்கள் பணம் கொடுத்து அந்த ட்ரெயின் ஏற்றி விட்டாலும் சரி, இல்லை பஸ்ஸில் கொண்டு போய் ஏற்றி விட்டாலும் அந்த ஹெல்ப்பெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னா இப்போது சில நாட்களில் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டோம். வைரம் ட்ரஸ்ட்டு பண்ணிட்டோம்.
ஓப்பன் பண்ணிட்டீங்க. சூப்பர்,
பண்ணி அரசாங்கம் பதிவு பண்ணி பண்ணிட்டோம்.
பதிவும் வாங்கிட்டீங்க.
அது சில ஆம்புலன்ஸுங்க வர்றது, இந்த ஆம்புலன்ஸோட முயற்சி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆம்புலன்ஸ் எடுத்து மக்களுக்கு வந்து இலவசமாக, ஏன்னா இப்போ நம்ம டிரைவர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, வாழ்வாதாரம்லாம் கொஞ்சம் கம்மி தான். இன்றைக்கி டியூ கட்டி வீட்டு வாடகை கட்டி எல்லா பிரச்சனைகள் இருக்குது. அது மீறி தான் வீட்டோட வாழ்வாதாரம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி வீட்டில் ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் ஒருத்தர் இறந்துட்டாங்க அந்த மாதிரிலாம் இருந்தோம்னா சில இப்போது ஒரு இறந்தவங்கள நம்ம எடுக்கணும்னா வந்து ஒரு 20,000 25,000 இல்லாமல் எடுக்க முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக
அதோட முயற்சி வந்து நம்ம என்னென்னா நம்மளே எல்லாம் செலவு பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த இறந்தவங்களை எடுத்து நல்லது கெட்டதெல்லாம் பண்ணி அடக்கம் பண்ணுறது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்கலாம்.
அடக்கம் பண்ணுறது
அந்த மாதிரி முயற்சியும் பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர், நல்ல விஷயம்.
டிரைவரோட சப்போர்ட்டு வந்து நம்ம முழுமையாக கொடுக்குறாங்க. கஸ்டமர் சர்வீஸு நமக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி எந்த டைம் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையாக நம்ம கூப்பிட்றாங்க.
ஓ,
ஒரு பெண்மணி 24 மணி நேரம் இருக்குது.
24 மணி நேரம் இருக்கு. ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெண்மணி இந்த ஸ்கூல் ட்ரிப்புக்கெல்லாம் போகிறாங்களே, தனியாக ஒரு பிள்ளைய வந்து நம்ம நம்பி அனுப்பிச்சி விடுவாங்க.
ம்,
வைரம் மீட்டரை நம்பி அனுப்பிச்சி விடுவாங்க. வேறு ஏதாவது ஆட்டோவில் இருந்தாலும் நம்ம யோசிக்க மாட்டாங்க. வேறு ஆட்டோ நாங்கள் அனுப்பிச்சி விட்றோன்னு சொன்னால் கூட வேண்டாங்க, வைரம் ஆட்டோ இருந்தால் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும்.
அந்த அளவுக்கு நம்பிக்கையான பேர் வாங்கி வச்சிங்க. சரி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த வயசானவங்க இந்த வெளியூர்ல வரவங்களுக்குலாம் நம்ம வந்து இலவசமாக நீங்கள் வந்து கொண்டு போய் விட்டுருவீங்க.
ஆமாம்,
இப்போ அது வந்து ஒரு 10 கிலோமீட்டர் போகிறாங்கன்னா ஒரு 200 ரூபா கிடைக்குன்னா அந்த டிரைவருக்கு அது நஷ்டம் தானே.
நஷ்டம்தான் இருந்தாலும் என்னென்னா அமைப்பானா அது ஒரு ஹெல்ப்பு தான்.
அது நீங்கள் எப்படி ஒரு அமைப்பாக சேர்ந்து அதை வந்து காப்பாற்று? சரி, இப்போ அந்த 200 ரூபா அந்த டிரைவருக்கு வந்து போயிடுச்சு. அப்போ அந்த டிரைவர் தான் அந்த இடத்துல காசு தான் போகிறேன். ஸோ நீங்களாம் சேர்ந்து அந்த டிரைவருக்கு ஏதாவது அந்த காசு கொடுப்பீங்களா, இல்லை வந்து டிரைவருக்கு வந்து இப்போ அந்த காசு இல்லை
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து டிரைவருக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லைங்க, இந்த மாதிரி போயிட்டு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம நிர்வாகம் வந்து அதுக்கு என்ன இருக்கோ அதை பண்ணி கொடுத்துரும்.
நீங்கள் ஷேர் பண்ணிக்குவீங்க?
ஓ சார், நான் இந்த மாதிரி எந்த டிரைவர் நம்மகிட்ட கேட்டதில்லை, கேட்டால் கண்டிப்பாக பண்ணுவோம்.
சரி, ஓ, அந்த அளவுக்கு அவங்களே சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. சரி, இப்போ நீங்கள் ட்ரஸ்ட் வைக்கிறீங்களா? அந்த ட்ரஸ்ட்டுக்கு எங்கேருந்து வருமா?
சந்தா காசு வாங்கி அதில் வச்சு தான் நம்ம அந்த ட்ரஸ்ட்டோட வேலை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ ட்ரஸ்ட்டில் வந்து வேறு என்ன பண்ணுறீங்க?
வேறு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸும் நிறைய பேர் கஸ்டமர் இருக்கட்டும், மற்ற நம்ம friends இருக்கட்டும், இல்லை வெளியே இருக்கிற கஸ்டமர் இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து வருவாங்க. இந்த மாதிரி யாராச்சும் ஒரு மூலியமாக வந்து இந்த மாதிரி வைரம் மீட்டர் ஆட்டோ நிர்வாகம் இருக்காங்க, அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த பிளட் கொடுப்பாங்க. பிளட்டு 4 யூனிட்டு 2 யூனிட்டு எல்லாம் கேட்பாங்க.
ஓ, பிளட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ பிளட்டு கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி வந்து நைட்டில் வந்து எமர்ஜென்சிக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் கூட நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர் சூப்பர் சார், வாழ்த்துக்கள். மேன்மேலும் வைரம் மீட்டர் ஆட்டோ வந்து இன்னும் நல்லா வளர்றதுக்கு வாழ்த்துக்கள். உங்க எல்லாருக்குமே இதே மாதிரி எப்பவுமே யூனிட்டியா இருங்க. மெயினான விஷயம் வந்து உங்களுக்கு சொல்றது, ஒரு குரூப் நம்ம ஃபார்ம் பண்றப்போ யூனிட்டி, அதாவது இந்த குழு வந்து கலையாம பார்த்துக்கணும். ஏன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு எண்ணத்துல இருப்போம். நிறைய நம்ம பார்த்துருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், ட்விஸ்ட் ஆக்கி விடுவாங்க. அதனால வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இதே மாதிரி எப்பவுமே இருங்க. அதுக்கு வாழ்த்துக்கள். மேன்மேலும் வைரம் உயர்றதுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ Coimbatore ல Coimbatore ல Coimbatore ல ஸோ Coimbatore ல இப்போதைக்கு பெஸ்டா இருக்கிறது வைரம் மீட்டர் ஆட்டோ.
ஜி ஜி இருங்க இருங்க இருங்க, சார்ஜ் முடிக்காதீங்க. போன வாரம் தான் நம்ம டிரைவரில் ஒருத்தர் நல்ல பேர் வாங்கியிருக்காரு, வைரம் ட்ரஸ்ட்லேருந்து. வாங்க, நீங்கள் அவர் பேட்டி எடுக்கல, அவர் போய் பார்க்கலாம் வாங்க.
அவர் அப்படி என்ன நல்லா பேர் வாங்கினார்?
அவர் என்ன நல்ல பேர் வாங்கினாருன்னா, ஒரு 16 கிலோமீட்டர் இருக்கும் கஸ்டமரோட வீடு. அவர் வண்டியில் பேக் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
சரி, ஓகே.
அவர் கால் பண்ணி சொல்லி டிரைவரே கொண்டு போய் ரிட்டர்ன் கொண்டு போய் 16 கிலோமீட்டர் போய் அந்த பேக் கொண்டு போய் கொடுத்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு.
அதாவது கஸ்டமர் மிஸ் பண்ண போனது இவரே கஸ்டமர் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு கஸ்டமர் ஃபோன் பண்ணி.
இவரே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்காரு, கஸ்டமருக்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு. அது திருப்பி கொடுத்ததுக்கு அவர் ஒரு ரூபா காசு கூட வாங்கல. அவரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, நம்ம மதுரைக்காரர்.
அண்ணா வணக்கண்ணா, உங்களை பத்தி ஆகோ ஓகோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அப்படி போயிட்டு உங்களை பத்தி ஆகோ ஓகோன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் நான் வந்து ஒரு மதியம் எங்கள் கடமையை தான் செஞ்சோம்.
இல்ல ஏதோ 16 கிலோமீட்டர் கஸ்டமர் வீட்டுக்கு போய் பேக் திருப்பி கொடுத்துட்டு வந்தீங்களாமா?
ஆக்சுவலாக வந்து பைக் வந்து வண்டியில் போட்டு போயிட்டாங்க. ஒரு கல்யாண சோறு ஏற்றணும், மண்டபத்தில் கொண்டு போட்டு போயிட்டாங்க. அதில் என்ன இருந்துச்சு ஏதுன்னு தெரியாது. போய் நான் வீட்டில் போயிட்டு காலையில் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக் இருந்துச்சு. என்னடா பேக் இருக்குன்னு பார்த்தா அவங்க ஃபோன் அடிச்சாங்க. லாஸ்ட்டில் எடுத்து அந்த வாடகை தான் எடுத்தோம்.
சரி,
அவங்க கூப்பிட்டோம்னே நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை, உங்கள் பேக் அப்படியே இருக்கும், காலையில் நானே கொண்டு வந்து கொடுத்துருங்க, வீடு அட்ரஸ் சொல்லுங்கன்னு போய் கொடுத்தோம். அதுக்கு அவங்க வந்து வாடகை எதுவும் முடிஞ்சுனாங்க, வெளில வேணாங்க, இது வந்து எங்களோட கடமை, மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க, அது எங்கள் கடமைன்னு சொல்லி நாங்கள் கொடுத்துட்டு வந்தோம்.
நல்லா. அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு தேடி வந்து கிஃப்ட் கொடுத்தாங்களாமா?
ஆமாம்,
அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லுவீங்களா?
அவங்க வந்து பணமாக கொடுத்தாங்க, ஒரு 2000 ரூபா கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் என்ன சொன்னோம், அவங்க அதே டெஸ்ட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்லி நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம்.
தலைவர் உங்களுக்கு இவ்வளோ பெரிய மனசா?
அப்புறம் என்ன செய்ய சொல்றாங்க, அதுக்கு என்ன செய்ய சொல்றீங்க? ஒரு டெஸ்ட்டுன்னு ஒன்று நடத்துகிறோம், இல்லாதவங்களுக்கு தான் செய்கிறோம்.
பா பாத்தீங்களா, என்னால வைரம் மீட்டர் ஆட்டோ ட்ரஸ்ட் வந்து அவ்வளோ. ஆனால் உண்மை பாருங்க, நீங்க வாடகை வாங்கினீங்கன்னா ஒரு 400 ரூபா வாங்கியிருப்பீங்க.
ஆமாம்,
வாங்காதனால 2000 ரூபா கிடைச்சது.
அதனால எங்களுக்கு ஒரு 4 வாடகை பெருகும்ல.
அது கரெக்ட் தான். அப்போ அவங்க 4 பேர்ட்ட சொல்லுவாங்க, இனிமேல் அவங்க லைஃப் லாங் வந்து வைரம் தான்.
ஆமாம், நல்லா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வந்து வைரம் வீட்டில் வந்து நல்லா நாணயமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு பேருக்காண்டி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. மதுரைக்காரனா சும்மா கிடையாது. மதுரைக்காரன் Coimbatore வந்தாலும் அந்த மதுரைக்காரனோட வாசனை அப்படியே தான் இருக்கும். கரெக்டா? அந்த தன்மையும் வாசனையும் அப்படியே தான் இருக்குங்கிறதுக்கு உண்மைதான்.
அது உண்மைதான், உண்மைதான். கடமையை செய் பலனை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கள் கடமை, நாங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்பா செஞ்சிட்டீங்க. ஆனா பலன் வந்து பின்னாடி பெருசா அமைஞ்சிருச்சு.
ஆ.
ஸோ வாழ்த்துக்கள் வைரம் மீட்டர் ஆட்டோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஃபைனலாக அந்த போர்டு போய் முடிச்சிருமாப்ல.
ஓகே, இந்த எல்லாமே சிறப்பாக முடிஞ்சல.